சிலுவையின் அடியில் சிந்திய குருதி, பாவத்தின் பிடியில் இருப்பவர்களை மீட்க சிந்திய குருதி, வியாதியுள்ளவர்களுக்காய் சிந்திய குருதி, சாபத்தை அழிக்க சிந்திய குருதி, மரணத்தின் கூரை உடைக்க சிந்திய குருதி, உனக்காய் ஏக்கம் கொண்டு சிந்திய குருதி, அழகெல்லாம் இழந்து அந்தக்கேடடைந்து பாதாளத்தையே திறந்து அழியும் ஆத்துமாக்களை மீட்க சிந்திய குருதி, ஜீவனையே கொடுத்த அன்பின் வைரத்தை சொக்க தங்கத்தை புகழ்ந்து வர்ணிக்க எந்த நாவும் போதாது. ஜீவனையே கொடுத்த அன்பின் வைரத்தை சொக்க தங்கத்தை புகழ்ந்து வர்ணிக்க எந்த நாவும் போதாது. சிலுவையின் நோக்கத்தையும் பிதாவின் சித்தத்தையும் கட்டளைகளினால் கற்றுக் கொடுத்திட்டார். சிலுவையின் அடியில் கற்றுக்கொண்டதை வேத வசனத்தின்படி உள்ளதை உள்ளது போலவே உபதேசம் பண்ணு. திடன்கொள், அவரை போல் வாழ்ந்திடு, அவருக்காய் வாழ்ந்திடு.